எழுபத்தாறு ஏக்கர் வச்சிருக்காருங்கிறாங்க. இந்த இதுல அஃபிடவிட் அதெல்லாம் போட்டிருக்கு. ஒரு பண்ணையார் மாதிரி அவ்வளோ நிலம் வச்சுட்டு தகர டப்பா எடுத்துட்டு வந்தேன் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னா இதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரி இல்லை. கோவை மாவட்டத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் அவர் எவ்வளோ ஹானஸ்டா இருந்தாருன்னா, இது ஒரு பர்சனல் இன்ஃபர்மேஷன் சொல்லக்கூடாது, இருந்தாலும் இப்படியெல்லாம் கீழ்த்தரமா தவறான பொய்கள் சொல்லும் போது இதெல்லாம் சொல்ல வேண்டிய நிலைக்கு நானும் தள்ளப்படுறேன். ஒரு எம்பி கேண்டிடேட்டா வந்து இங்க வந்து ப்ரெஸ் மீட்லாம் கொடுக்குற அளவுக்கு நான் இந்த எங்க அப்பா இறந்த காலத்துல இருந்து இப்ப யோசிச்சு பார்த்தா அதுக்கு காரணம், மிக முக்கிய காரணம்னு பார்த்தா எங்க அம்மா தான். She is my hero. Singai Govindaraj எக்ஸ்எம்எல்ஏனா ஒரு ஹானஸ்டான பொலிட்டீஷியன், அவர் எப்படிப்பட்டவர்னு இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இதற்கு அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பா மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். இப்பவும் சொல்றேன், கணபதி ராஜ்குமார் அண்ணனுக்கும் சொல்றேன், வாங்க ஆக்கப்பூர்வமா கோயம்புத்தூரை எப்படி டெவலப் பண்ண போறோம் அதுக்கு பேசுவோம், அதுதான் முக்கியம். கணபதி ராஜ்குமார் அண்ணன் எதை வச்சு ஓட்டு கேட்க போறான்னு எனக்கு தெரியல. கவுன்சிலரா ஜெயிச்சாங்க, கவுன்சிலரா ஜெயிச்சதுக்கு அப்புறம் இப்ப அங்க இருக்கிற திமுக காரங்க டிச்சு பிரச்சனைக்கு வர்றதில்லை. மக்கள்கிட்ட போய் நீங்க கேளுங்க, டிச் எடுக்க வர்றதில்லை, லைட்டு பிரச்சனைக்கு வர்றதில்லை, குப்பை பிரச்சனைக்கு வர்றதில்லை, எதுக்குமே வர்றதில்லை. கரப்ஷனை பத்தி பேசுறதுக்கு அண்ணாமலைக்கோ பாஜகக்கோ மோடிக்கோ அருகதையே கிடையாது. எலக்டோரல் பாண்ட் ஸ்கேம்ல ஆறாயிரம் கோடிக்கு மேல மக்களுக்கு தெரியாம முழு பானை இதை உள்ள சோத்து இதுக்குள்ள மலைச்ச மறைச்ச மாதிரி மறைச்சு, அதே மாதிரிதான் திமுகவும் அறநூறு கோடிக்கு ரெண்டு பேரும் ஒரே ஆள்கிட்ட தானே வாங்கியிருக்காங்க. நீங்க தான் வெளிப்படையா எல்லாருக்குமே டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கு. அவர் மாதிரி பேராஷூட்ல இருந்து குதிச்ச மாதிரி ஜங்குன்னு வந்து குதிச்சு எந்த வேலையும் செய்யலாம் முப்பத்தி மூணு மாசத்துல எதுவுமே படாம டைரக்டா வந்து இறங்கிடல. இறங்கிட்டும் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாம் கோயம்புத்தூர்ல அவர் இங்க கேண்டிடேட் ஆகணும்னா என்ன பேசுறாங்க நான் சொல்ல விரும்பல, நீங்களே உங்க இண்டஸ்ட்ரியலிஸ்ட் போய் கேளுங்க. பாஜகவின் கரூரை சேர்ந்த இந்த ஊரை சேராத ஒரு நாடாளுமன்ற வேட்பாளர் அண்ணாமலை, மறைந்த எனது தந்தை சிங்கை கோவிந்தராசு எம்எல்ஏ அவர்கள் கோட்டாவில் நான் வந்து சீட் எனக்கு அப்பா வாங்கி கொடுத்தாருங்கிற மாதிரி அந்த கோட்டால எம்எல்ஏ கோட்டால வாங்கினேன்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வந்து நேற்று பதிவிட்டது வந்து மிகவும் தவறான மன வருத்தத்துக்குரிய ஒரு செயல். இப்போ அவர் சொல்றாரு, நான் தகர டப்பா ரெண்டு எடுத்துட்டு வந்து மூணு பஸ் மாறி வந்தேன், இந்த பக்கம் நான் தகர டப்பா பிடிச்சேன், அந்த பக்கம் எங்க அப்பா தகர டப்பா பிடிச்சாருன்னு. அவருக்காவது அந்த பக்கம் தகர டப்பா பிடிக்கிறதுக்கு அவங்க அப்பா இருந்தார். எனக்கு எங்க அப்பாவே இல்லை. நான் தனி ஆளா தொண்ணூத்தஞ்சு பஸ் ஏறி இங்க வரதராஜபுரத்துல இருந்து அங்கிருந்து போய் இறங்கி நான் தனியா தான் உள்ள போனேன். எழுபத்தாறு ஏக்கர் வச்சிருக்காருங்கிறாங்க. இந்த இதுல அஃபிடவிட் அதெல்லாம் போட்டிருக்கு. ஒரு பண்ணையார் மாதிரி அவ்வளோ நிலம் வச்சுட்டு தகர டப்பா எடுத்துட்டு வந்தேன் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னா இதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரி இல்லை. அதாவது எனது அம்மா, எங்க அப்பா வந்து உண்மையாலுமே சிங்கை கோவிந்தராஜ் எம்எல்ஏ அவர்கள், எக்ஸ்எம்எல்ஏ அவர்கள் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தப்போ எப்படியெல்லாம் அவர் செயல்பட்டார், எவ்வளோ ஒரு ஹானஸ்டான அரசியல்வாதி, எத்தனை பேருக்கு எவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது சிங்காநல்லூர் மக்களுக்கும் அஇஅதிமுக நிர்வாகிகளும் கோவை மாவட்டத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அவர் எவ்வளோ ஹானஸ்டா இருந்தாருன்னா, இது ஒரு பர்சனல் இன்ஃபர்மேஷன் சொல்லக்கூடாது, இருந்தாலும் இப்படியெல்லாம் கீழ்த்தரமா தவறான பொய்கள் சொல்லும் போது இதெல்லாம் சொல்ல வேண்டிய நிலைக்கு நானும் தள்ளப்படுறேன். அவர் இங்க இருக்கிற சில முக்கியஸ்தர்கள் நிர்வாகிகளுக்கெல்லாம் இது தெரியும். அவர் இறந்தப்போ கேஜி ஹாஸ்பிட்டல்ல இருந்து நம்ம பாடி எடுத்துட்டு வர கூட காசு இல்லாம வேற ஒருத்தர்கிட்ட இருந்து நம்ம காசு வாங்கி கொடுத்து தான் எடுத்துட்டு வந்து அப்புறம் அவரோட காரை வித்து, பழைய அம்பாசிடர் காரை வித்து தான் திருப்ப ஒரு நாலு மாசம் மூணு மாசம் கழிச்சு அந்த பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க போய் அந்த கடன் அணைச்சோம். அப்படித்தான் நாங்கள் இருந்தோம். ஒரு ரெண்டாயிரம் ரூபா வாடகையில எங்க அம்மா வந்து ஆரம்பிச்சாங்க. எங்க அப்பா வாழ்க்கை இறந்ததுக்கு அப்புறமா முப்பத்தி மூணு வயசு எங்க அம்மாவுக்கு, ஒரு சிங்கிள் மதர், ஒரு தனி பெண்ணா இருந்து ஒரு பையனையும் என் என் தங்கச்சிக்கு மூணு வயசு, ஒரு பையனையும் பொண்ணையும் வளர்க்குறது எனக்கு பதினோரு வயசு, எவ்வளோ கஷ்டம். இன்னைக்கு நான் வந்து உங்களெல்லாம் பார்த்து இந்த தொகுதியில ஒரு எம்பி கேண்டிடேட்டாக வந்து இங்கே வந்து ப்ரெஸ் மீட்லாம் கொடுக்குற அளவுக்கு நான் இந்த எங்கள் அப்பா இறந்த காலத்துலேருந்து இப்போ யோசிச்சு பார்த்தா அதுக்கு காரணம், மிக முக்கிய காரணம்னு பார்த்தா எங்கள் அம்மா தான். She is my hero. இவர் இப்படி பேசின செயல்னால அஇஅதிமுக கட்சி தொண்டர்கள், எங்க அப்பாவின் விசுவாசிகளும் எங்க சொந்தக்காரங்களும் எங்களை சார்ந்தவர்களும் எல்லாருமே மிகவும் மன வருத்தத்தில் இருக்கோம். ஏன்னா இறந்து போன ஒருவர், அதுவும் பொய்யான ஒரு தகவல், அந்த தகவலை வைத்து இப்படி வந்து இறந்து எவ்வளவு வருஷம் ஆச்சு, இது இவ்வளவு வருஷம் ஆச்சு இப்படி சொல்லியிருக்கிறதுக்கு இது எல்லாருமே எங்களை சார்ந்தவர்கள் எல்லாருமே மன வருத்தத்தில் இருக்கும். ஏன்னா சிங்கை கோவிந்தராஜ் எக்ஸ்எம்எல்ஏனா ஒரு ஹானஸ்டான பொலிட்டீஷியன், அவர் எப்படிப்பட்டவர்னு இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இதற்கு அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பா மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். இந்த காணொலி மூலமாக, இந்த பிரஸ் மீட் மூலமாக அண்ணாமலை அவர்கள் செய்து சொல்ல விரும்புறேன். நான் வந்து இங்க சும்மா அண்ணாமலை வந்து அட்டாக் பண்றதுக்கோ இல்ல அவர் வந்து பர்சனலா அவரை பத்தி பேசுறதுக்கோ எல்லாம் நான் இங்க வரலங்க. ஏன்னா களம் வந்து எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் எனக்கு நூறு சதவீதம் தெரியும். சரி, ஏதோ ஒரு படிச்ச இளைஞராச்சு அப்படிங்கிறனாலதான் வாங்க கோயம்புத்தூருக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க பேசலாம்னு சொன்னேன். மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. ஆனா அதுக்கே அவர் வந்து எதுவும் பதில காணோம். இப்பவும் சொல்றேன், கணபதி ராஜ்குமார் அண்ணனுக்கும் சொல்றேன், வாங்க ஆக்கப்பூர்வமா கோயம்புத்தூர் எப்படி டெவலப் பண்ண போறோம் அதுக்கு பேசுவோம், அதுதான் முக்கியம். இப்போ கோயம்புத்தூர் மக்களுக்கு நீங்க ராமச்சந்திரனை பத்தி நீங்க அண்ணாமலை சொல்லியோ, நான் ராமச்ச அண்ணாமலை பத்தி ராமச்சந்திரன் சொல்லியோ அது முக்கியம் கிடையாது. கோயம்புத்தூர் காரனா கோயம்புத்தூருக்கு என்ன பண்ண முடியும்? கோயம்புத்தூருக்கு இப்போ திமுக எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்பவும் சொல்லணும்னா டேட்டா வைஸே நான் சொல்ல விரும்புறேன், சும்மா எல்லாம் சொல்ல விரும்பல. இப்போ கோயம்புத்தூர்ல கிளீன்லினஸ்ல கோயம்புத்தூர் கார்பரேஷன் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது இடத்துல இருந்தது. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அப்ராக்சிமேட்லி எக்ஸாக்ட்லி நூத்தி எண்பத்தி ரெண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இப்போ கோயம்புத்தூர் ஒரு நல்ல சிட்டி, ஒரு அருமையான சிட்டி. இது அடுத்து ஒரு விஷனோட எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கோயம்புத்தூர்கார உணர்வு பூர்வமா கோயம்புத்தூரை வளர்க்கணும்னு நினைக்கிறேன் நானா இருந்தாலும் சரி, இங்க இருக்கிற மக்கள்களா இருந்தாலும் சரி, போதைப் பொருள்ங்கிறது ரொம்ப ஒரு தவறான ஒரு செயல். இல்லை, போதைப் பொருள் எடுக்க எடுக்க ஆண் யாரு பெண் யாருன்னு கூட தெரியாத அளவுக்கு அந்த the brain cells மாறக்கூடிய அளவு போதைப் பொருள் வந்து ஒருத்தங்களை அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நம்ம எருங் வருங்கால சங்கதிக்கு நம்ம என்ன சொத்து பத்து அது இதெல்லாம் கொடுத்துட்டு போறதை விட இந்த மண்ணையும் இந்த வளத்தையும் அதையெல்லாம் தாண்டி அவங்க மைண்ட்ல நல்ல சிந்தனைகளையும் நம்ம கொடுத்துட்டு போகணும். அதுதான் இப்போ இங்க இருக்கிறவங்க எல்லாரும் பேரம்பேத்திகள்லாம் நாளைக்கு வந்து ஒரு இல்லாத சரியில்லாத ஒரு சமூகத்துல வாழணும்னா எப்படி வாழ முடியும்? வாழ முடியாது. அதே நூத்தி எண்பது கேஜி கஞ்சா, நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு செடேட்டிவ் டேப்லெட்ஸ், நாற்பத்தி ரெண்டு கிராம் சிந்தட்டிக் ட்ரக், அது மட்டும் இல்லை முந்நூற்றம்பது கிலோ கஞ்சா சாக்லேட், இந்த மாதிரி இங்கே பீளமேட்ல பிடிச்சாங்க. அந்த அளவு ஒரு மோசமான நிலைமை இருக்கு. இப்ப திமுக எதுவுமே பண்ணல. கணபதி ராஜ்குமாரானு எதை வச்சு ஓட்டு கேட்க போறான்னு எனக்கு தெரியல. கவுன்சிலரா ஜெயிச்சாங்க. கவுன்சிலரா ஜெயிச்சதுக்கு அப்புறம் இப்ப அங்க இருக்கிற திமுக காரங்க டிச்சு பிரச்சனைக்கு வர்றதில்லை. மக்கள்கிட்ட போய் நீங்க கேளுங்க, டிச் எடுக்க வர்றதில்லை, லைட்டு பிரச்சனைக்கு வர்றதில்லை, குப்பை பிரச்சனைக்கு வர்றதில்லை, எதுக்குமே வர்றதில்லை. மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்காங்க. கவுன்சிலர் அப்புறம் எதுக்கு ஆனீங்கன்னு கேட்கறாங்க. அவர் வந்துங்க நிறைய விஷயம் எங்க அப்பாவை பத்தி சொன்னது ஒரு பொய் இருந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சும்மா பொய்யா சொல்லலாம்னு சொல்லலாம். இவர் வந்து அது பொய் நம்பர் ஒன். நம்பர் டூ, கரப்ஷனை பத்தி பேசுறதுக்கு அண்ணாமலைக்கோ பாஜகக்கோ மோடிக்கோ அருகதையே கிடையாது. எலக்டோரல் பாண்ட் ஸ்கேம்ல ஆறாயிரம் கோடிக்கு மேல மக்களுக்கு தெரியாம முழு பானை இதை உள்ள சோத்து இதுக்குள்ள மலைச்ச மறைச்ச மாதிரி மறைச்சு, அதே மாதிரிதான் திமுகவும் அறநூறு கோடிக்கு ரெண்டு பேரும் ஒரே ஆள்கிட்ட தானே வாங்கியிருக்காங்க. நீங்க தான் வெளிப்படையா எல்லாருக்குமே டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கும்போது கரப்ஷனை பத்தி பேசக்கூடாது. அண்ணாமலைக்கு சுத்தமா ரைட்ஸ் கிடையாது. இன்னொன்னு, அவர் வந்து சொல்றாரு, தாகரப்பட்டி எடுத்துட்டு வந்தா இதை எடுத்துட்டு வந்தா அதை எடுத்துட்டு வந்தான்னு சொல்றாரு, கரெக்டுங்களா? அவர் வந்து இன்னைக்கு எப்படி இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றாரு? அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் அவரால் கொடுக்க முடியுமா? இப்ப கரூர் எலெக்ஷன் முடிஞ்சு நான் பேங்க்ரப்ட் ஆயிட்டேன், இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவரோட முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வார் ரூமா இருக்கட்டும், அங்க மெயின்டைன் பண்றதுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா வீடு, அது இது செலவுகளா இருக்கட்டும், இதெல்லாம் யாரு கொடுக்குறா? நான் இன்னைக்கு சொல்றேங்க, இப்ப சொல்றேன், பாத்துக்கலாம். நான் இன்னைக்கு சொல்றேங்க, நான் வந்து இந்த இயக்கத்துல எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறமா பதினெட்டு வயசுல இருந்து சாதாரணமா சேர்ந்து படிப்படியா படிப்படியா கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பா வந்து இந்த இயக்கம் இன்னைக்கு வந்து பதினெட்டு வருஷங்கள் நான் வேலை செஞ்சதுக்கு அப்புறம் இது ஒரு அங்கீகாரமா, எங்க உழைப்புக்கு அங்கீகாரமா, இந்த மாதிரி என்ன பாரு நான் மட்டும் தான் எழுதிட்டு நிறைய பேர் இருக்காங்க. இந்த தடவை எனக்கு கொடுத்துருக்காங்க. அவர் மாதிரி பேராஷூட்ல இருந்து குதிச்ச மாதிரி ஜங்குன்னு வந்து குதிச்சு எந்த வேலையும் செய்யலாம் முப்பத்தி மூணு மாசத்துல எதுவுமே படாம டைரக்டா வந்து இறங்கிடல. இறங்கிட்டும் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாம் கோயம்புத்தூர்ல அவர் இங்க கேண்டிடேட் ஆகணும்னா என்ன பேசுறாங்க நான் சொல்ல விரும்பல. நீங்களே உங்க இண்டஸ்ட்ரியலிஸ்ட் போய் கேளுங்க, அவங்களுக்கு தொந்தரவு இருக்கா இல்லையான்னு நான் சொல்லல, அதை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எங்க போனாலும் ஹிந்தி தெரியாது போடா, ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட்டை போட வேண்டியது, ஹிந்தி படத்தை எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேண்டியது, நம்ம பசங்களெல்லாம் ஏமாற்ற வேண்டியது. அதுக்கப்புறம் என்ன பண்ண வேண்டியது, ஹிந்தி எல்லாம் நம்ம முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேலோ இந்தியான்னு ஒரு ஈவெண்ட் நடத்த வேண்டியது. இப்போ கேலோ இந்தியாங்கிறது ஒரு ஹிந்தி வார்த்தை. அந்த ஈவெண்ட்டை இங்க நடத்தியே ஆகணும்னு யார் சொன்னா? இவரா போறாரு, பாஜக மோடி அவர்களை ப பர்மிஷன் கேட்கிறாரு, வர்றாரு, இங்க நடத்துறாரு. அதுல ஸ்டாலின் ஆடுறாரு, மோடின் புடி மோடி பிடிக்கிறாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். இது மக்கள் வந்து பார்க்காமலாம் இல்லை, எல்லாருக்கும் வெளிப்படையா தெரியும் அவங்க என்ன பண்றாங்கன்னு. ஸோ அதனால திமுகவும் பாஜகவும் ஒண்ணுதான். நீங்க இந்த கரப்ஷன்லயா இருந்தாலும் சரி, இந்த ஈவெண்ட் கேலோ இந்தியா ஃபங்க்ஷன் எடுத்தனாலும் சரி, ரெண்டு பேருமே ஒண்ணுதான். கோயம்புத்தூரின் பெருமைகளை பேசுறதுக்கு எத்தனையோ இருக்குங்க கோயம்புத்தூர்ல. எதுக்காக நீங்க போயிட்டு ஒரு ஃபிளக்ஸ் வச்சு அந்த பாம் பிளாஸ்ட் நடந்ததை பத்தி ஒரு பூவை போட்டு சாமியை கும்பிட்டு ஒரு பாரதத்தின் பிரதமரா என்ன நீங்க சொல்ல வரீங்க? என்ன கம்யூனிகேட் பண்ண வரீங்க? பாஜக என்ன சொல்ல வருது? இங்க ஒரு துரதிருஷ்டமான சம்பவம், நடக்கக்கூடாத சம்பவம், கோவை மக்கள் ஆகிய நாங்கள் அனைவரும் மறக்க வேண்டும் என்று நினைக்கிற ஒரு சம்பவத்தை, அதை முப்பது வருஷம் முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை இத்தனை வருஷமா விட்டுட்டு ஏன் முப்பத்தி மூணு மாசமா இருந்த அண்ணாமலையும் சரி அதை பத்தி எதுவும் வந்து பண்ணல. இவரும் இதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர் வந்தப்போ போனப்ப எதுவுமே பண்ணல. இப்ப திடுதிப்புன்னு போய் எலெக்ஷன் அப்ப நீங்க பண்றது எதுக்காக பண்றீங்க? நான் நான் சொல்லவே மாட்டேன், மக்களுக்கு தெரியும். இந்த காரணத்துக்காக மட்டும்தான். ஏன்னா ஒரு ஜெனரேஷன், அவர் சொன்னார், ஒரு ஒரு ஜெனரேஷனே அதுல இருந்து மறந்துருச்சு அந்த சப்ஜெக்டை. ஸோ இத்தனை இத்தனை நாள் கழிச்சு இதை ஞாபகப்படுத்தி இப்போ ஒரு முதலீட்டாளர் வரணும்னு நினைக்கிறாங்க. நீங்க ஒரு பிரதமரா இருக்கீங்க, ஒரு பிரதமரா இருந்து ஒரு முதலீட்டாளர் வரணும்னு நினைக்கிறப்போ பார்த்து இந்த மாதிரி அந்த நான் அசம்பாவித சம்பவங்கள்லாம் ஞாபகப்படுத்தினீங்கன்னா எப்படி இருக்கும் அவங்க முதலீடு பண்றவங்களுக்கு? கோயம்புத்தூர் ஒரு புண்ணிய பூமிங்க, சூப்பரா. அதாவது வந்து இங்க மத நல்லிணக்கத்தோட நாங்க ரம்ஜானுக்கு போவோம், அவங்க கிறிஸ்துமஸ் வருவாங்க, எல்லாரும் சேர்ந்து பொங்கல் கொண்டாடுவோம், தீபாவளி கொண்டாடுவோம், இப்படித்தான் இருக்கும். இதை வந்து நீங்க மற்ற இடத்துலலாம் நீங்க ஹிஜாப் இஷ்யூ மாதிரி என்னென்னமோ பண்ணி ஏதோ பிரச்சனை அங்க மண்டையை உடைச்சிட்டு இருக்காங்க, நீங்க ஏசி கார்ல போயிட்டு இருக்கீங்க ஓட்டு வேணும்னு சொல்லிட்டு. இது கோயம்புத்தூர்ல நடக்காது. திமுக இந்த பக்கம், பாஜக அந்த பக்கம். பாஜக வன்முறை தூண்டி மக்களை பிரிச்சு இதுக்காக பண்றது நாங்க நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். அதனாலதான் தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக வர முடியாததற்கான ஒரே காரணம் நம்ம வந்து மனிதநேயத்தை வச்சிருக்கிறவங்க தமிழர்கள். இங்க இங்க வந்துட்டு அதை இதை மாத்தி மாத்தி பேசுறதுதான் காரணம். திமுக குடும்ப கட்சி. இப்ப நான் கேட்கிறேன், உதயநிதி ஸ்டாலின் ஒரு செங்கல் எடுத்துட்டு போறீங்க, என்ன செங்கல் எடுத்துட்டு போய் நீங்க இப்படி கையில காமிச்சு ரோட்ல நின்று போன தடவை ஓட்டு கேட்கணும்னு ஏதோ டிராமா பண்ணீங்க. இந்த தடவை அதே மாதிரி செங்கல் எடுத்துட்டு வந்து நிக்கிறீங்க. உங்க இத்தனை எம்பி இருந்தாங்க, ஒரு நாளாவது பாராளுமன்றத்துல செங்கலை கூட்டு போய் எதை காமிச்சு எதை பேசி இல்ல அதை பத்தி ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி அது மூலமா இங்க வெயின்னு சொல்றேன்னு ஏதாவது பண்ணியிருக்காங்களா? இல்ல. வெறும் டிராமா, வெறும் நாடகம், அதை மட்டும் பண்ணுவாங்க. பண்ணி முடிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஓட்டு வாங்கினதுக்கு அப்புறம் வரவே மாட்டாங்க, இந்த சைடு பார்க்க முடியாது. இப்ப என்ன உதயநிதி ஸ்டாலின் நீங்க இருக்கிற கோயம்புத்தூர்காரர் யாராவது போய் பார்க்க முடியுமா? ஏதாவது கேட்க முடியுமா? ஒண்ணுமே பண்ண முடியாது. எங்க அண்ணன் எடப்பாடியார் இருந்தப்ப இங்க எஸ்பி வேலுமணின்னு எப்ப வேணா போய் பார்க்கலாம், டக்குன்னு போனா எடப்பாடியார்னு எப்ப வேணா போய் பார்க்கலாம், என்ன தேவைகள் வந்தது. அதே மாதிரிதான் அண்ணாமலையும் இந்த ஊர்க்காரரே இல்ல. இப்ப ஏதோ அவர் வந்து எல்லா பக்கம் சுத்திட்டு இருந்தாரு, இஷ்டம் இல்லாம தான் இங்க நிக்கிறேன்னு பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாரு. ஏதோ வந்து நான் இங்க விருப்பம் இல்லை, நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அது சொல்ல விரும்பல. அதுக்கப்புறம் அவர் போயிடுவாரு, மாநில தலைவர் அங்க இங்கேயும் போயிடுவாரு. இங்க யார் இருப்பா? நம்ம ஊரு, நம்ம காத்து, நம்ம தண்ணி, இந்த பிரச்சனை யாருக்குங்க தெரியும்? பக்கத்து அபார்ட்மெண்ட்கார வந்து நம்ம அபார்ட்மெண்ட் பிரச்சனையை சொன்னோம்னாலே நம்ம எங்க பிரச்சனை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்ற காலத்துல சம்பந்தமே இல்லாத ஒரு இதை வந்து இங்க சொன்னா அதுல வேற ரெண்டு டிகிரி கூடிருச்சுன்னு சொல்றாரு. இதெல்லாம் ரொம்ப வந்து நகையா தான் நான் பாக்குறேன். அவர் களத்தில் இல்லைங்க, தெளிவா சொல்றோம். மக்களை நாங்க சந்திச்சுட்டு இருக்கிறோம் டெய்லி. அதன் அடிப்படையில் போட்டி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான். அண்ணாமலையோ பாஜகவோ களத்தில் கோயம்புத்தூர்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டிலேயே இல்ல. பாஜகங்கிறது தமிழ்நாட்டில் இல்லை. ஏன் நான் சொல்றேன்னா, இப்ப பாருங்க, என்ன பர்சனலா இப்படி அட்டாக் பண்றாரு, அது அவர் பயப்படுறாரு, அவ்வளவுதான். அப்புறம் மோடி எங்க பார்த்தாலும் தமிழ்ல நாலு திருக்குறள். நான் சொல்றேன், தமிழ்நாட்டுக்கும் கோயம்புத்தூர் மக்களுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? சும்மா திருக்குறள் சொன்னா உடனே நாங்க ஓ திருக்குறள் நல்லா சொல்றாரே, சரி ஓகே நம்ம போய் அவர் ஓட்டு போடுவோம். அப்படியெல்லாம் புத்திசாலியான மக்கள், கோவை மக்களா இருந்தாலும் தமிழக மக்களா இருந்தாலும் சரி, ரொம்ப புத்திசாலியான மக்கள். இப்ப சொல்றாரு அண்ணாமலை, ஒரு ஹாட்லைன் இருக்கு, நான் ஃபோன் பண்ணா உடனே பிரதமர் எடுப்பாரு, உங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணுவேன். அப்ப மூணு வருஷம் நீங்க மாநில தலைவரா இருந்தீங்களே, அப்ப வந்து நீங்க ஃபோன் பண்ணா உங்க பிரதமர் எடுக்கலையா? அப்ப உங்களால சொல்ல முடியாதா? அப்ப நீங்க அரசு பதவி இருந்தா மட்டும்தான் கோயம்புத்தூர் மக்களுக்கு ஏதாவது தேவைன்னா சொல்வீங்களா? அது போன தடவை கரூர் தான் என் சொந்த ஊரு, மண்ணு மண்ணின் வாசனைன்னு சொல்லி நிறைய கரூர் எலெக்ஷன்ல அவர் பேசினா நம்மளாம் பார்த்தோம். இந்த தடவை கோயம்புத்தூர் தான் எங்க ஊர் அப்படிங்கிறாரு. அரசியலுக்காக என்ன வேணா பேசலாங்க. உண்மை என்னன்னா நமக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன தேவைங்கிறது முக்கியம். ஒரு உங்க எல்லாருக்கும் நான் சொல்றது ஒண்ணுதான். நான் இங்கதான் இருக்க போறேன், எங்க வீடு இங்கதான் இருக்கு, கரூர்ல இல்ல, இங்க இருக்கு. ஏதாவது நீங்க கேட்டீங்கன்னா நான் நான் ஆன்சரபிளா இருப்பேன், கூப்பிட்டா ஓடி வரக்கு ரெடியா இருப்பேன். இந்த ஊர் கோயம்புத்தூருங்க. சும்மா நான் வந்து அவர் சொல்ற மாதிரி தான், சும்மா அந்த எப்படி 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 பில்டப் போடுவாரு அந்த மாதிரி சாதாரணமா ஒரு வேலைக்கு போய் இல்லாம நம்ம வந்து இந்த இயக்கத்தினால் ஈர்க்கப்பட்டு எங்க தலைவர்களால் ஈர்க்கப்பட்டு இங்க வந்திருக்கிறோம்னா ஏதோ ஒண்ணு நல்ல விதமா எங்க தலைவர்கள் மாதிரியே எங்க இங்க இருக்க அமைச்சர்கள் மாதிரியே அவங்க வழியில கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்லி நாங்க வந்திருக்கோம். அதனால நான் இங்க நாடாளுமன்ற உறுப்பினராவது உறுதி. உறுப்பினர் ஆன பிறகு கோயம்புத்தூர் மக்களுக்கு அஞ்சு வருஷம் என்ன பண்ண போறேன்னு நான் ப்ராமிஸ் பண்ணுவேன். ஒவ்வொரு வருஷம் ரிவ்யூ வைப்பேன். நான் ஐஐஎம் அஹமதாபாத்ல ஜெனரல் செக்ரட்டரியா மாணவர் தலைவனா இருந்தப்ப அப்படித்தான் பண்ணேன். ஒரு வருஷம் நான் இருந்தேன், இந்த பத்து பாயிண்ட் உங்களுக்கு பண்ணி கொடுப்பேன்னு சொன்னேன், இந்த ஒன்பது பாயிண்ட் பண்ணிட்டு இது என்னால பண்ண முடியல, இதுதான் காரணம்னு சொன்னேன். அப்படி டிரான்ஸ்பரண்டா எவ்ரி இயர் ஒரு பிரஸ் மீட் இருக்கும், ஒரு ரிவ்யூ இருக்கும். நீங்க கேள்வி கேட்கலாம், இந்த வருஷம் என்னோட பிளான் என்ன, கோயம்புத்தூரை நெக்ஸ்ட் லெவல் டெவலப் பண்றதுக்கு நான் என்னென்ன பண்ணியிருக்கேன், ஃபெயிலியர்ஸ் இருக்கும், என்னென்ன பண்ண முடியல, ஏன் அதை பண்ண முடியல, பிரஸ் அண்ட் மீடியா மக்கள் மற்றவங்க ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை சொல்லுங்க, அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகலாம். ரெண்டாவது வருஷம் எப்படி இன்னும் கோயம்புத்தூரை டெவலப் பண்ணலாம். ஏன்னா நம்ம ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு நம்ம கொடுத்துட்டு போறது இந்த டெவலப்மெண்ட்டும் இந்த சிட்டியும் தான். இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்ற முடியாதுங்க. என்கிட்ட யதார்த்தம் இருக்குங்க. நீங்க என்ன கேளுங்க, நான் தப்பு பண்ணா ஆமாண்ணா தப்பு பண்ணிட்டேன்னா இதை சரி பண்ணிக்கலாம்னா இதனால இந்த தப்பு நடந்துச்சு நடந்துச்சுனான்னு சொல்லுவேன் நான். அதுதான் உண்மை. ஓப்பனா இருக்கணும் ஃபீட்பேக் கிடைக்கிறது. பத்திரிகை நண்பர்கள் கேள்வி கேட்டாலே நீ எந்த பார்ட்டி நான் எந்த பார்ட்டி, ஏங்க பத்திரிகை சுதந்திரம், பத்திரிகை நண்பர்கள் கேள்வி கேட்கணும். கேட்டாதான் தப்புகள் தவறுகள் நடந்தா அது வெளியே வரும். அது வெளியே வந்தாதான் மக்களுக்கு நல்லது நடக்கும். மக்களுக்கு நல்லது நடந்தாதான் நாடு நல்லா இருக்கும், வருங்காலம் நல்லா இருக்கும். அப்படி நீ என்ன கேட்கிற நான் என்ன கேட்கிறேன், அந்த அரகன்ஸ் அந்த இது இது எல்லாமே மக்களுக்கும் ரசிக்கல, பிடிக்கல. கண்டிப்பா கோயம்புத்தூர் அடுத்த கட்டத்தை நோக்கி போவது உறுதி. நான் இங்க ஜெயிக்கிறது உறுதி.
பாஜக வந்து இந்துத்துவ மெயினா கையில எடுத்து செயல்படுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
எதுங்க
பாஜக இந்துத்துவாவை தான் கையில எடுத்து செயல்படுறாங்க.
அவங்க அதை எடுத்து செயல்படுறாங்க, எல்லாருக்கும் தெரியும். நான் அதை பத்தி நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? அவங்க அதை எடுத்துக்குவாங்க, திமுக குடும்ப அரசியல் எடுத்துக்குவாங்க. இது ரெண்டை வச்சுதான் அவங்க ரெண்டு பேரும் போயிட்டே இருப்பாங்க. நாங்க அப்படி கிடையாது சார். நேற்று ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் சார். இப்போ அவரோட மச்சான் வந்து ஒரு குவாரி வச்சிருக்காரு. அது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சா உயர்ந்திருக்கான். இன்னொருத்தவங்க சொன்னாங்க, நீங்க செக் பண்ணுங்க, நான் சொல்றேங்கிற சொல்லுவாங்க. எனக்கு காது வெளி செய்தி வந்து சொல்றேன். அது எப்படி வந்துச்சு மூணு வருஷத்துல, முப்பத்தி மூணு மாசத்துல? முப்பத்தி மூணு மாசம் முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்க, இன்னைக்கு எப்படி உங்களால இப்படி ஒரு வாழ்க்கை வாழ முடியுது, செலவு பண்ண முடியுது, இப்படிலாம் பண்ண முடியுது? அவர் தான் பதில் சொல்றாரு. அதான் நான் சொல்றேனே, எனக்கு அவர் பர்சனல் இதுல எனக்கு எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லை. I want Coimbatore to grow. கோயம்புத்தூரும் கோயம்புத்தூர் மக்களும் வளரணும். அதுக்கு இங்க இதுவரைக்கும் அதிமுக ஆட்சியில தான் வளர்ச்சி வந்திருக்கு. எங்க எங்க எடப்பாடியாரும் எஸ்பி வேலுமணி தான் கொண்டு வந்திருக்காங்க. அவங்க வழியில இங்க எம்பி கேண்டிடேட்டா ஆகி நானும் வளர்ச்சிக்காக பாடுபடுவேன். மற்றபடி சும்மா வந்து ஏதோ ஒன்று சொல்லணுங்கிறதுக்காக சும்மா வேற ஏதாவது சொல்லியிருந்தா கூட புறந்த புறந்தள்ளிட்டு போயிருக்கலாம். மறைந்தவர்களை பத்தி பேசக்கூடாது, கடுமையா அதை மன்னிப்பு கேட்கணுங்கிறதுக்காக தான் நான் முன்னாடி வந்திருக்கேன். வேற ஒன்றும் இல்லை சார். நன்றி, thank you. ரொம்ப பத்திரிகை நண்பர்களுக்கு நன்றி, thank you.